Hi friends, Greenland Mettur தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடியது ஸ்ரீ காளியம்மன் கும்பாபிஷேக வீடியோ தாங்க. இது கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அப்போ எடுத்தது. கும்பாபிஷேகத்தப்போ பயங்கர கூட்டம் இருந்தது. சாமி கும்பிட்டவங்களே நகராமல் அப்படியே பார்த்துட்டே இருந்ததுனால என்னால் அன்றைக்கி சாமியை பார்க்க முடியல. ஜூன் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒம்பதுலேருந்து பத்துக்குள்ளே கும்பாபிஷேகம் நடந்தது. பாருங்கள், மேலே கலசத்தில் பூஜை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல கூட்டம் இருந்தது, நகர்ந்தே நிற்க முடியல. யாரும் வந்து தலை சொன்னால் கூட தள்ளவே இல்லை. உள்ளே கோயிலுக்குள்ளே போனதுக்கப்புறமும் யாருமே கொஞ்ச நேரம் கூட சாமியை பார்க்க சொல்லி விடலை. நானும் எவ்வளோ நேரம் நின்று வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் இன்னொரு நாளைக்கு சாவகாசமாக போய் பார்த்தேன். இது கோவிலுடைய உள்ளே இருக்கும். நல்லா கொஞ்சம் அகலப்படுத்தி கட்டியிருந்தாங்க. வெளியில் வந்து பத்திரகாளி அம்மன் மாதிரி ஒரு சாமி வச்சுருந்தாங்க, மேச்சேரியில் இருக்கிற மாதிரி. பாருங்க, தான் அந்த லைட் போட்டிருக்கு இல்லையா, அதுதான். அப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய காளியம்மனுக்கு ஃபுல்லாக வெள்ளி கவசம் போட்டிருந்தாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க, அதில் தான் நானே பார்த்தேன். கும்பாபிஷேகத்தை அப்போ பார்க்க முடியல, பயங்கர கூட்டமாக இருந்தது. சாமி கும்பிட்டவங்களே நின்றுட்டுருக்காங்களே தவிர பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூட அவங்க வந்து வழி விடவே இல்லை. அதனால் நானும் ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் நான் கோயிலுக்கு போனேன். உள்ளே பாருங்கள், நாதஸ்வரம் அந்த மாதிரி வாசிக்கிறவங்க கூட வெளியில் போகிறதுக்கு விட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் அந்த தீர்த்த குடம் எடுக்க வரும்போதெல்லாம் நிறையா குதிரை, பசுமாடு இதெல்லாம் ஊர்வலமாக கூட்டிகிட்டு வந்தாங்க. ஒரு வெள்ளை குதிரை பாருங்கள், அருமையாக அந்த மியூசிக் தகுந்த மாதிரி நடனம் ஆடிக்கிட்டே இருந்தது. வாய்ஸ் ஓவர் கொடுத்ததுனால அந்த மியூசிக் உங்களுக்கு கேட்கல, ஆனால் அருமையாக நடனம் ஆடிக்கிட்டே இருந்துச்சு. அவங்க எப்படி சொல்கிறாங்களோ அது மாதிரிலாம் கேட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு. இது எல்லாருமே தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வந்தவங்க கூட நின்று வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் தான் போனாங்க. பாருங்கள், அருமையாக டான்ஸ் ஆடுது. கொஞ்சம் பாருங்கள், அந்த குச்சியை வச்சு கால்கிட்ட அவர் தட்டுவார், உடனே அது நின்றுட்டு டான்ஸ் ஆடும். அது ஏதோ அவங்களுக்குள்ளே வந்து அந்த குதிரையை பழக்கிறவர் ப்ராக்டிஸ் கொடுத்துருப்பாராட்டிருக்குது. எந்த இடத்துல தட்டுறாங்களோ அந்த காலை தூக்கிட்டு அது நடனமாடுது. பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தது, இது மாதிரி விலங்குகளை வந்து இப்படிலாம் பண்ணுறாங்களே. பாருங்கள், எவ்வளோ அருமையாக நின்றுட்டு போஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆடிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கும்பாபிஷேகம் முடிஞ்சு ரெண்டு நாள் கழித்து நான் கோயிலுக்கு போனேன். அப்போ எடுத்த வீடியோ இது. உள்ளே வந்து பார்த்திங்களா, எல்லாம் வராகம்மன் சாமி புதுசாக வச்சுருக்காங்க. பிள்ளையார், அன்னபூர்ணி சாமி, லக்ஷ்மி, வராகம்மன், ஈஸ்வரர், இப்படி இந்த மாதிரி நிறையா வந்து சிலைகள் வச்சுருக்காங்க. மெயின் வந்து காளியம்மன் தான், முத மெயின் காளியம்மன் அம்மன் தான். பக்கத்தில் நிறையா வந்து சாமிகள் வச்சுருந்தாங்க.
அதையும் சாமிக்கு விளக்கெல்லாம் போட்டு கும்பிட்டுட்டு அப்புறமா வீடு வந்து சேர்ந்தேன் நான். இருந்தாலும் எனக்கு ஒரு கும்பாபிஷேகத்தப்போ அந்த க வெள்ளி கவசத்தோடு சாமியை பார்க்க முடியலையே அப்படின்னு ஒரு வருத்தம் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.